வணக்கம், நான் உங்கள் மோகனா. 4/9/2025 மாலைமலர், வியாழக்கிழமை மாலைமலர் செய்திகள். ஆன்மீக அமுதம் 189. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். திருப்பூர் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. நெற்றியில் திருநீறு இட்டுக்கொள்ள காரணமே வாழ்க்கை நிலையற்றது என்பதை நாள்தோறும் நாம் உணர்ந்ததுதான். இறுதியில் உடல் சாம்பலாக போகிறது என்பதை இப்போதே உணரவே சாம்பல் திருநீராக அணியப்படுகிறது. நிலையற்ற பொருட்களை தேடி ஓடாதே, நல்லவற்றை செய்து நல்லவனாக வாழ்ந்து இறைவன் திருவடியை சென்று சேர் என்பதை ஒரு சிட்டிகை திருநீறு ஒவ்வொரு கவனமும் மனிதர்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. நெருநல் உளருவான் இன்றில்லை எனும் பெருமை உடையத்தில் வழகு என்கிறார் வள்ளுவர். நேற்றிருந்தவர் இன்று இல்லை என்று நிலைத்தான் இந்த உலகத்தின், அதாவது நேற்றிருந்தவன் இன்று இல்லை என்ற நிலைதான் இந்த உலகத்தின் பெருமை என்கிறார் அவர். நேற்றிருந்தவர் இன்றில்லை என்பதை நாம் உணர்கிறோமோ? திருநீறு இட்டுக்கொள்வது அதை உணர்ந்ததுதானே. வெறும் சடங்காய் திருநீற்றை பூசி என்ன பயன்? அந்த சடங்கின் பின்னணியில் உள்ள நிலையாமை தத்துவத்தை பற்றி ஒவ்வொரு முறை திருநீறு அணியும் போது சிந்தித்து நெஞ்சில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி நிலைநிறுத்திக் கொண்டால் கெட்ட வழிகளில் போக தோன்றாது. சமுதாய ஒழுக்கம் இல்லாமல் லஞ்சம் வாங்கி கொள்ளையடித்து கோடி கோடியாய் சொத்து சேர்த்த மனிதர்களும் போகும்போது கையில் கொண்டு சென்றது ஒன்றுமில்லை. கூடுவிட்டு ஆவிதான் போயின பின் யாரோ அனுபவிப்பார் பாவிகன் அந்த பணம் என்று அன்றே அவ்வை பாட்டி கேட்டிருக்கும் கேள்வியை இன்றே சற்றெனும் சிந்தித்தால் முதிர்ந்த ஞானம் பிறக்கும். ஆனால் உயிரோடு இருக்கும் வரை ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது மிகவும் முக்கியம். அந்த ஆரோக்கியத்தை பெறுவது எப்படி? அதற்கு ஆன்மீகத்தில் பல வழிகள் சொல்லப்பட்டுள்ளன. 1960 ஒட்டிய காலகட்டத்தில் பரத தேசத்தில் பல நோய்கள் தோன்றி மக்கள் அவதிப்பட்டார்கள். பக்தர்கள் காஞ்சி மகா சுவாமிகளை சரணடைந்து நோயிலிருந்து விடுபட்ட ஆன்மீக ரீதியாக என்ன உபயோகம் என்று கேட்டார்கள். காஞ்சி மகா சுவாமிகள் கிரக நிலைகளின் மாற்றம்தான் இந்த நோய்களுக்கு காரணம். எனவே எல்லோரும் திருஞான சம்பந்தர் எழுதிய கோளாறு திருப்பதிக்கத்தை பாராயணம் செய்யுங்கள் என்று அறிவுறுத்தினார். மகா சுவாமிகள் அன்பர்கள் பலர் அவ்விதம் நாள்தோறும் பாராயணம் செய்தார்கள். அது மட்டுமல்ல, பள்ளிக்கூடங்களில் கோளாறு திருப்பதிக இலவச வெளியீடுகள் விநியோகஸ்தர்கள். மாணவ மாணவியரும் கோளாறு திருப்திகரத்தை வசிகளானார்கள். உலகில் ஏற்பட்ட கோளாறு பதிக்கத்தால் நீக்கியது. உலகம் மீண்டும் நல்ல ஆரோக்கியத்தை நிலையை அடைந்தது. ஆன்மீக அன்பர்கள் வேயுறு தானியங்கள் விடமுண்ட கண்டான் என தொடங்கும் செய்வது பெரிய பலனை அளிக்கும். திருஞான சம்பந்தர் அருளிய தமிழ் மந்திரம் அது பக்தி தமிழுக்கு உலகை காக்கும் வல்லமையை உண்டு என்பதில் சந்தேகமில்லை. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு குலதெய்வ வழிபாடு மிக முக்கியம் என்பது ஆண்டோர் கருத்து. குலதெய்வத்தை வழிபடாமல் மற்ற தெய்வங்களை வழிபடுவது அடி பாகம் இல்லாத பாத்திரத்தில் தண்ணீர் படிப்பதற்கு ஒப்பாகும். குலதெய்வ வழிபாடே அத்தனை வழிபாடுகளுக்கு அடிப்படையாவது என்பது மகா சுவாமிகள் வாக்கு. ஆனால் கோவிலுக்கு செல்வதே சங்கடமாக இருக்கும் இன்றைய சூழலில் குலதெய்வ வழிபாட்டை எப்படி நிகழ்த்துவது என்ற கேள்வி எழலாம். அதனால் என்ன, குலதெய்வத்தின் பாடம் இருந்தால் அதை வீட்டில் வைத்து நாள்தோறும் அந்த படத்திற்கு விளக்கேற்றி வழிபடலாம். குலதெய்வத்தை மனதில் நினைத்து தியானம் செய்யலாம். உண்மையில் ஆலய வழிபாட்டை விடவும் உள்ளத்தில் இறைவனை எழுந்தருளச் செய்து வழிபடுவதே இன்னும் சிறப்பானது. ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது கூட அந்த ஆலய விக்கிரகத்தை நம் நெஞ்சில் நிறுத்திக் கொள்வதற்குத்தான். உள்ளத்தையே மலராக்கி இறைவனின் திருப்பாதங்களில் சமர்ப்பிக்க வேண்டும் என்கிறார் இலங்கையில் வாழ்ந்த ராமகிருஷ்ணர் மடத்துக்கு துறவியான சுவாமி விபுலானந்தர். வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரே, வள்ளல் பிறனாருக்கு வாய்த்த மலர் எதுவோ, வெள்ளை நிற பூவமெல்லாம் வேறெந்த மலரும் அல்ல. உள்ளம் கமலமடி உத்தமனார் வேண்டுவது திருமூலரும் உள்ளத்தை பெருங்கோயில் என குறிப்பிடுகிறார். உள்ளம் பெருங்கோயில் ஊனடம்பு ஆலயம், உன்னுடம்பு ஆலயம், வள்ளல் பிறனாருக்கு வாய்கோபுர வாசல், தெல்ல தெளிந்தாருக்கு சிவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்து கல்லா மணிவிளக்கே, மானமே முருகனின் மயில் வாகனம், மாந்தளிர் மேனியே குகனாலயம், குரலே செந்தூரின் கோவில்மணி என்கிறார் கொத்தமங்கலம் கப்பு. கொத்தமங்கலம், ஆமாங்க, கொத்தமங்கலம் சுப்புங்க. திருப்புறங்குன்றத்தில் நீ சிரித்தால் பாடலில் உனக்கென, திருப்புறங்குன்றத்தில் நீ சிரித்தால் அந்த பாட்டு, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருப்பரிமலை மீது எதிரொலிக்கும் அந்த பாட்டுங்க. உனக்கென மனக்கோயிலின் கொஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை. ஆமா, அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை என்கிறார் கவிஞர் பூவை செங்குட்டுவன். திருநின்றவூர் பூசலார் நாயனார் மரபில் மணக்கொடையில் வழிபாடு நிலைத்த எக்காலத்திலும் எந்தெந்த தடையும் இல்லை அவ்வுலகிலே. அவ்வகையிலான வழிபாடு கூடுதல் சிறப்புடையது என்பதே உண்மை. உன் மலரை அர்ப்பணிப்பதோடு கூட செடிகளில் உள்ள மலர்களையும் இறைவனுக்கு அர்ப்பணிக்கலாம். மலர் வழிபட்டு நெறி நம்மிடம் தொன்று தொட்டு நிலவி வருகிறது. மலர்களில் இறைவனையே கண்டார்கள் அடியவர்கள். மலர்களில் பல நிறம் கண்டேன் திருமாவளவன் வடிவம் அதில் கண்டேன் என்று பாடினார் கவியரசு கண்ணதாசன். பச்சை நிறம் அவள் திருமேனி, பவழ நிறம் அவள் செவ்விதமே, மஞ்சள் முகமும் அவள் தேவி முகம், வெண்மை நிறம் அவள் திருவுள்ளம் என மலர்களின் நிறங்களை பார்த்ததும் இறைவனை எண்ணம் பரவசம் உறுகிறது கவியரசர் இதயம். மலர்களிலும் இறைவனை இருப்பதால் மலர்களை எவ்விதம் பறிப்பேன் என உருகினார் மாகான் தாயுமானவர். பண்ணேன் உனக்கான பூசையொரு வடிவிலே பாவி திருநெஞ்சே அங்கே பார்க்கின்ற மலரோடும் நீய இருந்தி அப்பனிமலர் எடுத்த மானமும் நன்னேன் என கூறி கரைந்தது அவரது தூய பக்தி உள்ளம். பார்க்கின்ற மலருடும் நீயே அருந்தி அப்பனிமலர் எடுக்க மனமும் நன்னேன் என கூறி கரைந்த அவரது துய பக்தி உள்ளம். மலர் வழிபாட்டில் ஆரோக்கியத்தை பெற எந்த மலர் வழிபாடு விசேஷ பொருத்தமுடையது என்பதை பாண்டிச்சேரி ஸ்ரீ அன்னையின் ஆய்வு கொண்டு நாம் அறிந்து கொள்ளலாம். மனிதர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள தமிழ், ஆங்கிலம், மலையாளம், கன்னடம், தெலுங்கு என்றெல்லாம் பல மொழிகள் பயன்படுகின்றன. அதேபோல் இறைவனும் மனிதனும் பேசிக்கொள்ள உதவும் மொழிதான் மலர்கள் என்பது அன்னையின் கண்டுபிடிப்பு. இன்னின மலர்கள் இறைவனிடம் அடியவர்களுக்கு எண்ணின தேவை என்பதை சொல்வதாக அன்னை உணர்ந்துள்ளார். அதன்படி சமந்தி போன்ற மஞ்சள் நிறமுடைய மலர்களை இறைவனுக்கு, ஆமா கரெக்டா, சாமந்தி போன்ற மஞ்சள் நிறமுடைய மலர்களை இறைவனுக்கு சமர்ப்பிக்கும் போது அடியவருக்கு ஆரோக்கியம் தேவை என அந்த பக்தர்கள், அதாவது அந்த மலர்கள் இறைவனிடம் எடுத்து சொல்லுமாம். இன்றைய காலகட்டத்தில் நாம் அனைவரும் ஆரோக்கியம்தான் நல்ல நல்ல ஆமா ஆரோக்கியம்தான் நம் தேவை என்பதால் இறைவனை மஞ்சள் நிற மலர்களால் வழிபடுவது சிறப்பு. பாமாலையோடு பூமாலையும் சூட்டி வழிபட ஆண்டாள் மரபில் இறைவனுக்கு நாமே தொடுத்த மஞ்சள் நிற மலர்ச்சரத்தை அணிவித்து விடலாம். போருக்கு செல்லும் வீரன் தன் உடலை எதிரிகளின் ஆயுதங்கள் தாக்காதவாறு கவசம் அணிந்து செல்கிறான். வாழ்க்கை போரில் ஈடுபடும் ஆன்மாவும் காமம், குரோதம் முதலிய எதிரிகள் தன் மனதை தாக்காதவாறு இறையருளை கவசமாய் பூண வேண்டும். உடலை நோய் தாக்காதிருக்க இறையருட் கவசத்தை நாட வேண்டும். ஒவ்வொரு உறுப்பை இறையருட் கவசத்தால் பாதுகாக்க வேண்டும். அவ்வகையில் இன்னும் அடியவர்களை ரட்சித்துக் கொண்டிருக்கும் கந்தசஷ்டி கவசம் உடலின் ஒவ்வொரு உறுப்பையும் கந்தனின் மேல் காக்கட்டும் என கூறி வழிபட வகை செய்கிறது அந்த அற்புத ஆன்மீக செய்யுள். பாலான் தேவராயன் என்ற பக்தி கவிஞர் எழுதிய உயர்நிலை தோத்திரம் அது. தலை முதல் கால் வரை அனைத்து உடல் உறுப்புகளையும் முருகப்பெருமானின் வேல் காக்க வேண்டும் என உருக்கத்துடன் வேண்டுகிறார் கவிஞர். கந்தசஷ்டி கவசம் முழுவதுமே மந்திர சக்தி உடையது. சஷ்டி கவசத்தை நாள்தோறும் பாராயணம் செய்பவர்கள் முருகனின் பேரருளை பெற்று பூரண உடல்நலம் பெறுவார்கள் என்பதில் ஐயமில்லை. நாம் ஆன்மீகத்தில் தன்வந்திரியை உடல் நலனை காக்கும் கடவுளாக வழிபடுகிறோம். குருவாயூர் அருகே தன்வந்திரிக்கென்று தனி ஆலயம் உள்ளது. தன்வந்திரியை வழிபட்டும் ஆரோக்கியத்தை பெறலாம்.
நாராயண பட்டதாரி எழுதிய நாராயணியம் என்ற சமஸ்கிருத நூல் ஆரோக்கிய அந்நூலை நாள்தோறும் பாராயணம் செய்வதன் மூலம் ஒருவர் தன் உடல் நலனை மேம்படுத்தி கொள்ள முடியும். ஆரோக்கியத்திற்கு வழிகாட்டும் நாராயணத்தை பிரபலப்படுத்தியதில் காலம் சென்ற ஸ்ரீ ஆனந்தராம தீட்சிதருக்கு பெரும் பங்குண்டு. இப்போது தாமல் ராமகிருஷ்ணன் போன்றோர் நாராயணத்தை பக்தி மனம் கமழ பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். உடல்நல குறைவுடையவர்கள் நாராயண பாராயணத்தின் மூலம் தங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்தை பெற்று தரும் இன்னொரு ஸ்லோகம் விஷ்ணு சஹஸ்ரநாமம். திருமாலின் 1000 நாமங்களை சொல்வது நம் உடல் நலனை மேம்படுத்தும். ஸ்ரீ அரவிந்த் அன்னை மனிதர்களின் ஆரோக்கியம் குறித்து பல அரிய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அவற்றில் மிக முக்கியமான கருத்து ஒன்று உண்டு. நம்மை அறியாமல் நம் ஆழ்மனதில் நோய் வந்துவிடுமோ என்று நாம் எண்ணுவது தான் நமக்கு நோய் வர காரணம் என்கிறார் அண்ணன். நமக்கு நோய் வராது என்று 100% திடமாக நாம் நம்பினால் நமக்கு நோய் வரும் வாய்ப்பில்லை என்பது ஸ்ரீ அன்னை கோட்பாடு. நாம் இறையருளை சரணடைந்து அப்படி நம்ப பழகுவோம். அதன் மூலம் பூரண ஆரோக்கியம் பெறுவோம். தொடர்புக்கு இந்த பாருங்க, திருப்பூர் கிருஷ்ணன். இவர் ஃபோன் நம்பர்லாம் எதுவும் கொடுக்கல. திருப்பூர் கிருஷ்ணனுங்க. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிகிறது. வேறொரு செய்தியை நான் உங்களை நாளை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.